ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா captain vijayakanth நடித்த குறைந்த செலவில் அதிக லாபம் சம்பாதித்த ஒரு பத்து படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம captain vijayakanth நிறைய இயக்குநர்களை அறிமுகம் செய்து விட்டுருக்காரு. இவரை வச்சு இயக்குன எல்லா இயக்குநர்களும் நல்லபடியாக இருந்ததாக தான் சரித்திரம் இருக்கு. யாருமே அந்த அளவு நஷ்டம் அடையலை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் சொல்லி வந்த captain பிரபாகரன். இந்த படத்தை ஆர் கே சிவமணி இயக்குனார். இந்த படம் கேப்டனுடைய நூறாவது படம். இந்த படம் தான் நம்ம vijayakanthுக்கு கேப்டன்கிற பட்டத்தை பெற்றுக் கொடுத்துச்சு. இந்த படத்தில் captain vijayakanth, சரத்குமார், ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான் மற்றும் லிவிங்ஸ்டன் ஆகிய பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் வந்து மூணு கோடி ஐம்பது லட்சம் ரூபா. ஆனால் அந்த படத்தினுடைய மொத்த கலெக்ஷன் பார்த்தோம்னா பதினெட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த படம் ஓடி இருக்கு. ரெண்டாவதாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் சொல்லி வந்த சின்ன கவுண்டர். இந்த படத்தை ஆர் வி உதயகுமார் இயக்குனார். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் vijayakanth, சுகன்யா, மனோரமா மற்றும் கவுண்டமணி இவங்க முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் vijayakanthுடைய சினிமா கரியரில் ஒன் ஆஃப் the best மூவின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த படத்துடைய வெற்றியை வச்சு இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம் ஆகிய இரு மொழிகளில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தோம்னா மூணு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா. ஆனால் அந்த படத்தினுடைய வசூல் பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இந்த படம் ஓடி இருக்கு. மூணாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது சொல்லி வந்த கோயில் காளை அப்படிங்கிற படம். இந்த படத்தை இயக்குனர் கங்கை அமரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்துல vijayakanth, கனகா முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம இளையராஜா இசையமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய மொத்த பட்ஜெட் பார்த்தோம்னா மூணு கோடி ஐம்பது லட்சம் ரூபா. ஆனா இந்த படம் பதினேழு கோடி ரூபாய்க்கு வசூலை பெற்றுக் கொடுத்துருக்கு. நாலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷம் வந்த என் ஆசை மச்சான். இந்த படத்தை ஆர் சுந்தரராஜன் இயக்குனார். இந்த படத்துல captain vijayakanth மற்றும் ரேவதி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி. இந்த படம் சரியா பதினாறு கோடி ரூபாய்க்கு வசூலை பெற்றுக் கொடுத்திருக்கு. அஞ்சாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் சொல்லி வந்த கண்ணு பட போகுதையா. இந்த படத்தை இயக்குனர் பாரதி கணேஷ் இயக்குனர். இந்த படத்துல நம்ம vijayakanth அப்பா மகன் ஆகிய இரு வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல vijayakanth, சிம்ரன், கரண் மற்றும் சிவகுமார் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் சரியா நாலு கோடி அறுபது லட்சம் ரூபா. ஆனா அந்த படம் இருபது கோடி ரூபாய்க்கு மேல வசூலை பெற்றுக் கொடுத்திருக்கு. ஆறாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த வல்லரசு. இந்த படத்தை இயக்குனர் என் மகாராஜன் இயக்குனார். இந்த படம் ஹிந்தியில வெளிவந்த இந்தியன் படத்தினுடைய ரீமேக் ஆகும். அதுவும் இல்லாமல் இந்த படத்துல vijayakanth மற்றும் தேவயானி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தோம்னா சரியா அஞ்சு கோடி ரூபா. ஆனால் அந்த படம் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. ஏழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த வானத்தை போல. இந்த படத்தை இயக்குனர் விக்ரமன் இயக்குனார். இந்த படம் ஒரு குடும்ப பாங்கான படம். இந்த படத்துலையும் நம்ம vijayakanth அண்ணன் தம்பி ஆகிய இரு வேடங்கள்ல நடிச்சிருப்பார். இந்த படத்துல vijayakanth, மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் ஆகிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் சரியா ஆறு கோடி ரூபா. ஆனா அந்த படம் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. எட்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் வெளிவந்த தவசி. இந்த படத்தை கே ஆர் உதயசங்கர் இயக்கியிருக்காரு. இந்த படத்துலையும் நம்ம vijayakanth அப்பா மகன் ஆகிய இரு இடங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நம்ம vijayakanth, சௌந்தர்யா, வடிவேலு, நாசர் ஆகிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ்ல செம்ம ஹிட்டான படம். அதனால இந்த படத்தை கன்னடத்துல ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் சரியா ஆறு கோடி ரூபா. ஆனா அந்த படம் இருபத்தொன்பது கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சு கொடுத்துருக்கு. ஒன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த ரமணா படம். இந்த படத்தை இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கியிருப்பார். இந்த படத்துல vijayakanth மற்றும் சிம்ரன் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருடத்தின் தமிழ்நாட்டினுடைய பெஸ்ட் பிலிம் அப்படிங்கிற அவார்டை வின் பண்ணி கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாம இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி ஆகிய நான்கு மொழிகளில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தோம்னா சரியா ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபா. ஆனா அந்த படம் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. கடைசியா பத்தாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த எங்கள் அண்ணா. இந்த படத்தை இயக்குனர் சித்திக் இயக்கியிருக்காரு. இந்த படத்துல vijayakanth, நமிதா, பிரபுதேவா மற்றும் வடிவேலு நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். இந்த படம் மலையாளத்துல வெளிவந்த மம்முட்டி நடிச்ச குளோனிங் பேச்சுலர் அப்படிங்கிற படத்தினுடைய ரீமேக். இந்த படத்தினுடைய பட்ஜெட் பார்த்தோம்னா சரியா ஏழு கோடி ரூபாய். ஆனா அந்த படம் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி கொடுத்துருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.